ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் 7ஆம் நாள், இந்து வாசரம் திங்கட்கிழமை, சாந்திரமான புஷ்ய மாத சுத்த த்விதீயை, சுக்லபக்ஷ த்விதீயை திதி இன்று காலை 10:20 வரை, அதன் பின் திருதியை திதி. உத்திராட நட்சத்திரம் செவ்வாய் அதிகாலை 5:05 வரை, அதன் பின் திருவோண நட்சத்திரம். துருவநாம யோகம், கௌலவா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி திருதியை செவ்வாய் அதிகாலை 5:05 வரை யோகம் சரியில்லை, அதன் பின் அமிர்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு இன்று காலை 10:05 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு டிசம்பர் 24 மாலை 6:05 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.